ஒரே பாடல் மூலம் ஓஹோ என உயர்ந்தவர் இந்த நடிகை. இவர் மலையாள படங்களில் மிகவும் ஆபாசமாக ஜம் என்று நடித்திருக்கிறார். உடம்பில் ஒரு துணி இல்லாமல் பிரேம் ரசிகருடன் நடித்திருக்கிறார். அதன் பிறகு தெலுங்கில் பல படங்களில் மழை நீரில் நனைய விட்டு சேலையோடு உடலை ஒட்டவிட்டு பல படங்களில் கவர்ச்சியாக நடித்திருக்கிறார். தமிழில் கூட இவர் கவர்ச்சிக்காக பயன்படுத்தப்பட்டது. ஆனால் அந்த பாடல் இந்த பாடல்தான். பணமா பாசமா படத்திலிருந்து இழந்த இழந்த பையன் பாடல் அன்று பட்டி தொட்டி எங்கும் மிக பிரபலமாக பேசப்பட்டது. டீ கடை முதல் ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் மற்றும் தமிழ் ரசிகர்கள் மத்தியில் மிகவும் பிரபலமாக பேசப்பட்ட பாடல். அந்த பாடல் மிகவும் செக்ஸியாக எழுதப்பட்ட பாடல். பெண்களின் அங்கங்கள் குறித்து எழுதப்பட்ட பாடல். இழந்த பயம் இழந்த பயம் செக்க சிவந்த பயம், இது தேனாட்ட இனிக்கும் பயம் என்று கவிஞர் எழுதியிருப்பார். இந்த பாடல் அப்பொழுது மிகவும் பெண்களிடம் கடும் கண்டனங்களை எழுப்பியது. இதனாலே படம் வெள்ளி விழா கொண்டாடியது. ஜெமினி, சரோஜாதேவி நடித்திருந்தாலும் இந்த பாடலில் நடித்த அந்த நடிகைக்கு தமிழ் சினிமா சிவப்பு கம்பளம் விரித்து வரவேற்றது. அந்த நடிகை தான் விஜய் நிர்மலா. பணமா பாசமா படத்தில் ஏழை பெண்ணாக வந்து நாகேஷ் பணத்திமிர் பிடித்த தன் அம்மாவை ஏமாற்ற இவரை கோடீஸ்வரியாக நடிக்க வைப்பார். இழந்த பழம் வித்து கொண்டிருக்கும் விஜய் நிர்மலா கோடீஸ்வரி வீட்டுக்கு மருமலாக சென்ற பின் மாமியாரை கொட்டத்தை அடக்குவார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டில் வெளிவந்த இந்த படம் மிகவும் பேசப்பட்டது. இந்த பாடல் எல் ஆர் ஈஸ்வரிக்கு மட்டுமல்ல, விஜய் நிர்மலாவுக்கும் புது வாழ்க்கையை தந்தது. அதன் பின் உயிரா மானமா, சிவாஜியுடன் ஞான ஒளி, எம்ஜிஆருடன் என் அண்ணன் போன்ற பல படங்களில் நடித்தார். சந்திப்போமா இன்று சந்திப்போமா என்ற பாடலுக்கு உயிர் கொடுத்து இருப்பார். சினிமா நடிகைகளின் நல்ல அழகான நடிகை இவர். தெலுங்கில் என் டி ஆர், கிருஷ்ணா இருவரும் சிவாஜி, எம்ஜிஆர் போல நடித்து கொண்டிருந்தார்கள். இருவருக்கும் நல்ல ரசிகர்கள் கூட்டம் இருவருக்குமே விஜய் நிர்மலா மீது கண்டிருந்தது. கிருஷ்ணா நடிக்கும் படங்களில் மிக நெருக்கமாகவும் அதிக கவர்ச்சியாகவும் நடித்திருப்பார். மோசக்காரனுக்கு மோசக்காரன் என்ற படத்தில் கௌபாய் வேடத்தில் வரும் கிருஷ்ணா ஜோடியாக நடித்திருப்பார். அதில் ஒரு காட்சியில் காட்டுக்குள் இருவரும் இரவு நேரத்தில் நடக்கும் பாடலில் உள்ளாடை எதுவுமின்றி வெள்ளை சேலையில் அவ்வளவு கவர்ச்சியாக நடித்திருப்பார். இந்த கவர்ச்சிக்காகவே அப்பொழுது அந்த படம் சக்கை போடு போட்டது. இந்த படத்தை பார்த்து கங்கா படத்தை எடுத்தார்கள். விஜய் நிர்மலா தமிழ் சினிமாவில் அழகான நடிகையாக, நம்பர் ஒன் நடிகையாக இருந்தும் முன்னுக்கு வர முடியாத காரணம் பல நடிகர்கள், தயாரிப்பாளர்கள், இயக்குநர்கள் அவரிடம் அட்ஜஸ்ட்மெண்ட் கேட்டதால் விலகி அஞ்சி ஓடினார். அதனால் தெலுங்கு சினிமாக்களில் அதிகம் நடித்தார். அங்கு நிறைய கவர்ச்சி காட்சிகள் பாடல்களில் எடுத்தார். மழைநீரில் நனைய விட்டு தெலுங்கு இயக்குநர்கள் அவர் அழகை படமாக்கினார்கள். கிருஷ்ணாவும் விஜய் நிர்மலாவும் நிறைய படங்களில் ஜோடியாக நடித்தார்கள். தெலுங்கு சினிமாவில் நடிகர் கிருஷ்ணாவுக்கு என் டி ஆருக்கும் பலத்த போட்டியாக இருந்தது. யார் நம்பர் ஒன் சூப்பர் ஸ்டார் என்ற போட்டி அதிகமாக இருந்தது. என் டி ஆர் ஒரு ஹிட் கொடுத்தால் கிருஷ்ணா ஒரு ஹிட் கொடுப்பார். தமிழில் எப்படி சிவாஜி, எம்ஜிஆர், அதே போல தெலுங்கில் இருவரும் மிக போட்டியாக இருந்தார்கள்.
என்டிஆருக்கு தன்னுடன் நடிக்கும் நடிகைகளை ஒரு கை பார்க்காமல் விடமாட்டார். அது எப்படிப்பட்ட நடிகையாக இருந்தாலும் தன்னிடம் மயங்கி விடுவார் என்ற ஒரு எண்ணம் அவருக்கு உண்டு. ஆனால் விஜய் நிர்மலா கிருஷ்ணாவுடன் தொடர்ந்து ஐம்பது படங்கள் நடித்ததால் பல நேரங்களில் பல இரவுகளில் இருவரும் அட்ஜஸ்ட்மெண்ட் என்ற கோட்டை தாண்டினார்கள். இதனால் கிருஷ்ணாவுக்கு முதல் மனைவி இருந்தும் விஜய் நிர்மலாவை திருமணம் செய்து கொள்ள வேண்டிய நிர்பந்தம் ஏற்பட்டது. இதனால் என்டிஆருக்கு கிருஷ்ணா மீது விஜய் நிர்மலா மீது ஏகப்பட்ட கோபம் ஏற்பட்டது. அவர்களை பழிவாங்க நேரம் எதிர்பார்த்தார். அவர் முதல் வாரமான அவர் முதல்வரானதும் விஜய் நிர்மலாவுக்கும் கிருஷ்ணாவுக்கும் ஏகப்பட்ட டார்ச்சர் கொடுத்தார் என்பது தெலுங்கு பத்திரிகைகளில் செய்தி வந்தது. கிருஷ்ணா அப்பொழுது காங்கிரஸ் கட்சியில் இருந்தார். என்டிஆர் தனி கட்சி தொடங்கி ஆட்சியை பிடித்தார். அதன் பிறகு கிருஷ்ணாவை காங்கிரஸ் கட்சியில் வளரவிடாமல் செய்தார் என்டிஆர். அதற்கு காரணம் விஜய் நிர்மலா அழகு என்று சொல்லலாம். கிருஷ்ணா ராஜீவ்காந்தி தலைமையில் காங்கிரஸ் கட்சியில் சேர்ந்தார். அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் தேர்தலில் ஏலூரில் உள்ள நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெற்றார். அதே நேரத்தில் என்டிஆர் தேசிய முன்னணிக்கு தலைமை தாங்கினார் மற்றும் அவரது அரசியல் வாழ்க்கையின் உச்சத்தில் இருந்தார். அவர் எழுபத்தி ஓராயிரம் வாக்குகள் வித்தியாசத்தில் தெலுங்கு தேசம் கட்சியின் தற்போதைய எம்பியான பொல்லா புள்ளி ராமையாவை தோற்கடித்தார். இருப்பினும் கிருஷ்ணா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்னு தேர்தலில் நாற்பத்தி ஏழாயிரம் வாக்குகள் வித்தியாசத்தில் புள்ளிராமையாவிடம் தோற்கடிக்கப்பட்டார். இப்படி போட்டி அதிகமாக இருந்தது. கிருஷ்ணா இரண்டு முறை திருமணம் செய்து கொண்டார். முதலில் இந்திராதேவியையும் பின்னர் விஜய நிர்மலாவையும். அவரது முதல் திருமணத்தில் அவருக்கு ஐந்து குழந்தைகள் இருந்தனர். இரண்டு மகன்கள், திரைப்பட தயாரிப்பாளர் ரமேஷ் பாபு மற்றும் நடிகர் மகேஷ் பாபு மற்றும் மூன்று மகள்கள் பத்மாவதி, மஞ்சுளா மற்றும் பிரியதர்ஷினி. படப்பிடிப்பு தளத்தில் விஜய நிர்மலாவை கிருஷ்ணா சந்தித்தார். கிருஷ்ணாவும் விஜய நிர்மலாவும் இணைந்து நடித்த ஒவ்வொரு படத்திலும் ஒருவரை ஒருவர் அழகாக பாராட்டியிருக்கிறார்கள். இருவரும் இணைந்து நாற்பத்தி எட்டு படங்களில் நடித்துள்ளனர். பல படங்களில் பணியாற்றியுள்ளனர். ஆந்திராவில் நூத்தி எழுபத்தைந்து நாட்களுக்கும் மேலாக ஓடிய அவரது குடும்ப நாடகமான பண்டாண்டி கபுரம் மிகவும் போட்டி நிறைந்த குடும்ப ஹீரோ லீக்கில் இடம் பிடித்து தெலுங்கில் சிறந்த திரைப்படத்திற்கான தேசிய விருதையும் பெற்று தந்தபோது கிருஷ்ணா நாடு முழுவதும் பிரபலமானார். இந்த நேரத்தில் கிருஷ்ணா பத்மாலயா பிலிம்ஸ் என்ற தனது சொந்த தயாரிப்பு நிறுவனத்தை நிறுவினார் மற்றும் அவரது இரண்டாவது மனைவி விஜய் நிர்மலாவுடனும் பத்மாலயா ஸ்டுடியோவின் கீழ் அல்லூரி சீதாராமராஜு என்ற அவரது நூறாவது படமாக எடுத்து பல சாதனைகளை முறியடித்தார். மறைந்த கவிஞர் ஸ்ரீஸ்ரீ எழுதிய தெலுங்கு வீர லவரா பாடலுக்காக வாழ்க்கை வரலாற்று ஆக்ஷன் திரைப்படம் சிறந்த பாடலுக்கான தேசிய திரைப்பட விருதை வென்றது. இந்த திரைப்படம் சிறந்த திரைப்படத்திற்கான விருதையும் வென்றது மற்றும் இந்திய சர்வதேச திரைப்பட விழா மற்றும் தாஷ்கந்த் திரைப்பட விழா ஆகியவற்றில் திரையிடப்பட்டது. இப்படம் நூத்தி எழுபத்தைந்து நாட்கள் ஓடி அந்த ஆண்டின் அதிக வசூல் செய்த தெலுங்கு படமாக உருவெடுத்துள்ளது.
அல்லூரி சீதாராம ராஜுவின் வெற்றி அவரது அடுத்த பதினாலு படங்களில் எதுவும் கிளாசிக் படத்திற்கான ஹைப் மற்றும் வெற்றிக்கு இணையாக முடியவில்லை. மேலும் அவை பாக்ஸ் ஆபீஸில் ஒரு அடையாளத்தை உருவாக்கவில்லை. கிருஷ்ணாவுடன் நாற்பத்தி ஏழு படங்களில் நடித்திருக்கும் மற்றொரு நட்சத்திர நாயகி ஜெயபிரதா. அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டு ஸ்ரீ ராஜேஸ்வரி விலாஸ் காஃபி கிளப் திரைப்படத்தின் மூலம் திரையில் ஜோடியாக அறிமுகமானார்கள். அப்போது அவர்கள் இருவரை பற்றியும் கிசுகிசு பற்றி பறந்தது. மூன்றாவது மனைவியாக போகிறார் ஜெயபிரதா என்றெல்லாம் பத்திரிகையில் செய்தி வெளியானது. ஆனாலும் விஜய் நிர்மலா தனது கணவன் மீது வைத்திருக்கும் அன்பினால் அதை கண்டுகொள்ளவில்லை. டோலிவுட்டில் வெற்றி பெற்ற ஜோடிகளில் கிருஷ்ணாவும் ஸ்ரீதேவியும் இருந்தனர். இருவரும் சுமார் முப்பத்தி ஒரு படங்களில் இணைந்து நடித்துள்ளனர். ஸ்ரீதேவியும் கிருஷ்ணா படங்களில் சம கவர்ச்சியாக நடனமாடியிருக்கிறார். தெலுங்கு ரசிகர்களுக்கு வெள்ளை சேலையில் கதாநாயகி மழையில் நனைந்தபடி கவர்ச்சி காட்டினால் மிகவும் பிடிக்கும் என்பதால் கதாநாயகிகளை அப்படியே நடிக்க வைப்பார்கள். என் டி ஆருக்கும் கிருஷ்ணாவுக்கும் மோதல் வந்ததுக்கு விஜய் நிர்மலா காரணம் என்றால் அடுத்து இந்த படத்தின் மூலம் அதிகமாக மோதல் வந்தது. குருஷேத்திரம் வருடம் என்ற தலைப்பில் ஒரு புராண படத்திற்கு படத்தின் அறிவிப்பு தெலுங்கு திரையுலகில் புயலை கிளப்பியது மற்றும் என் டி ராமாராவுடன் ஒரு நட்சத்திர போருக்கு வழிவகுத்தது. அவர் அதே வழியில் தானவீர சூர கர்ணா என்ற படத்தை தயாரித்தார். இதைத் தொடர்ந்து கிருஷ்ணா என் டி ஆரை நேரடியாக தாக்கும் சில படங்களை தயாரித்து ரசிகர்களிடையே போட்டியை ஏற்படுத்தினார். அவரது அணுகுமுறை அவரை பலருக்கு சங்கடத்தை தந்தாலும் சிவாஜி எம்ஜிஆர் போல இருவரும் மோதிக்கொண்டே இருந்தார்கள். மலையாளத்தில் விஜய் நிர்மலா ஆபாசமாக நடித்த படம் பார்கவி நிலையம். பார்கவி நிலையம் என்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலாம் ஆண்டு வெளிவந்த இந்திய மலையாள மொழி காதல் திகில் திரைப்படமாகும். இப்படத்தில் மது, விஜய் நிர்மலா, பிரேம் நசீர், பி ஜே ஆண்டனி ஆகியோர் நடித்திருக்கிறார்கள். ஒரு திறமையான நாவலாசிரியருக்கும் கொலை செய்யப்பட்ட ஒரு அழகான பெண்ணின் ஆவிக்கும் இடையிலான இரக்கமுள்ள உறவை படம் சித்தரிக்கிறது. நாவலாசிரியர் இந்த பெண்ணின் கதையை எழுதுகிறார். அவர் யாருடைய வீட்டில் குடியிருந்தார்? ஒரு மெட்டா சினிமாட்டிக் பாணியில் மலையாள திரைப்பட தயாரிப்பாளர்களுக்கும் எழுத்தாளர்களுக்கும் இடையிலான நெருங்கிய மற்றும் அடிக்கடி கூட்டுறவு உறவுகளை படம் பிரதிபலிக்கிறது. ஒரு எழுத்தாளரை வேலையில் சித்தரிக்கிறது. பெயரிடப்பட்ட பார்கவியின் வேடத்தில் கவர்ச்சி பேயாக விஜய் நிர்மலா நடித்திருக்கிறார். இது பொதுவாக மலையாளத்தின் முதல் திகில் படமாக எடுக்கப்பட்டுள்ளது. நாவலாசிரியராகவும் எழுத்தாளராகவும் மது சசிகுமாராக பிரேம் நசீர், பார்கவியாக விஜய நிர்மலா நடித்திருக்கிறார்கள். இந்த படத்தில் விஜய நிர்மலா மிகவும் செக்ஸியான விதத்தில் உடலில் ஒரு பொட்டு துணி இல்லாமல் நடித்திருப்பார். மலையாள ரசிகர்கள் இதை தாராளமாக கண்டுகளித்தார்கள். பின்னர் கடுமையான எதிர்ப்புகளுக்கு பின்னால் மீண்டும் தணிக்கை செய்யப்பட்டு அந்த காட்சிகளை வெட்டி தள்ளினார்கள். இதனால் படத்தை முதலில் பார்த்த ரசிகர்களுக்கு கொண்டாட்டமாக இருந்தது. பிறகு அந்த காட்சிகள் காண முடியவில்லை. இதனால் விஜய் நிர்மலாவுக்கு ஏகப்பட்ட வாய்ப்புகள் மலையாளத்தில் குவிந்தது. அவரது அழகை மலையாள ரசிகர்களும் ஆராதிக்க தொடங்கினார்கள். ஞான ஒளி படத்தில் சிவாஜியின் காதலியாக நடித்திருப்பார். அம்மா கண்ணு சும்மா சொல்லு என்ற அந்த பாடலுக்கு அழகோவியமாக அற்புதமாக நடித்திருப்பார். மூன்று நாட்கள் எடுக்கப்பட்ட இந்த பாடல் காட்சிகள் இன்று வரை நம் மனதில் நிற்கிறது.
சிவாஜி பாராட்ட புன்னகையோடு ஏற்றுக்கொண்ட விஜய் நிர்மலா சிவாஜிக்கு நன்றியை தெரிவித்தார். அதே போல என்னென்னன் படத்தில் எம்ஜிஆரின் தங்கையாக முத்துராமன் ஜோடியாக நடித்திருப்பார். முத்துராமனுக்கு தன்னுடன் நடிக்கும் நடிகர்கள் மீது ஒரு கண். அது கே ஆர் விஜயாவாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, அவர் தன் இச்சையை தீர்த்து கொள்வார். அப்படித்தான் விஜய் நிர்மலாவிடம் பாடல் காட்சிகளில் மிக நெருக்கம் காட்டி தனக்கு தேவையானதை வாங்கிக் கொண்டார். கிருஷ்ணாவின் மூத்த மனைவியின் மகனாக பிறந்தார் மகேஷ் பாபுவுக்கு. விவரம் தெரியாத போது விஜய நிர்மலாவை கிருஷ்ணா திருமணம் செய்து கொண்டார். தன் அம்மாவுக்கு கிருஷ்ணா செய்த துரோகத்தை மன்னிக்க முடியவில்லை. முகம் கொடுத்து விஜய நிர்மலாவிடம் பேசவில்லை. அதே சமயம் விஜய நிர்மலா மகன் நரேஷ் அவரையும் தம்பியாக ஏற்றுக்கொள்ளவில்லை மகேஷ் பாபு. தெலுங்கு சினிமாவில் அறிமுகமாகி கதாநாயகாக நடித்த பிறகு உச்சத்தில் வந்த பிறகு விஜய் நிர்மலா அவரிடம் சென்று தன் மகன் நரேஷை உன்மேல் படத்தில் நடிக்க வைத்து அவனுக்கு ஒரு நல்ல வாய்ப்பை ஏற்படுத்தி தர வேண்டும் என்று கெஞ்சி கேட்டார். ஆனால் மகேஷ் பாபு விஜய் நிர்மலாவின் கோரிக்கையை ஏற்க மனமில்லாமல் பேசாமல் ஒதுங்கி போனார். அதன் பிறகு நரேஷ் சில படங்களில் நடித்து ஆனாலும் முன்னுக்கு வர முடியவில்லை. இது விஜய் நிர்மலாவுக்கு ஏகப்பட்ட கோபத்தை ஏற்படுத்தியது. கிருஷ்ணா இறக்கும் தருவாயில் கூட மகேஷ் பாபு தன் மகன் அல்ல என்று விஜய் நிர்மலா நரேஷ் பாபு தான் உங்கள் வாரிசு என்று பகிரங்கமாக அறிவிக்க வேண்டும் என்று கேட்டார். ஆனால் கிருஷ்ணா மறுத்துவிட்டார். மகேஷ் பாபு வாழ்க்கையில் தன் அம்மாவின் வாழ்க்கையில் புகுந்த விஜய் நிர்மலாவை வெளிப்படையாகவே எதிர்த்தார். இப்படி பல சாதனைகளை படைத்த விஜய் நிர்மலா தான் ஒரு சிறந்த இயக்குனர் என்பதை நிரூபித்தார். பல படங்கள் வெற்றி படங்களாக அமைந்தது. விஜய் நிர்மலா என்றால் தெலுங்கு சினிமாக்களில் தனி ஒரு மரியாதை இன்னமும் இருக்கிறது. அவர் இறந்த பிறகும் மக்கள் மனதில் வாழ்கிறார்.